நீங்க எப்ப வந்து முடி திடீர்னு படபடன்னு கொட்டுதுன்னு சொல்றீங்களோ அப்ப அவங்களுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை, தலையில இப்ப கேன்சர் ஒருத்தவங்களுக்கு இருக்கு, அது வரப்போகுது, அவங்க கவனிக்காம இருக்காங்கன்னா அந்த மாதிரி தலைமுடி கிடுகிடுன்னு கொட்டும். ஜஸ்ட் அதிகமா ஆம்பளைகளுக்கு வழுக்க விழும். அந்த வழுக்க விழுறதுக்கு கூட இப்பெல்லாம் நிறைய நம்ம நாட்டு வைத்தியமும் இருக்கு, வெளியிலயும் போட்டு போய்க்கலாம். அரப்புத்தூள் மட்டுமே போடலாம், அதுல இவ்வளவு வாசனைகள் வராது, அவ்வளவுதானே தவிர.
ஆனா அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடும்.
போயிடும் போயிடும், அப்படி நல்லாயிடும். ஆனா ஒண்ணு, இது எது தேய்ச்சிக்கிட்டாலுமே நம்ம இதெல்லாம் இயற்கை இல்லையா, அதனால அந்த பாத்ரூம் ஃபுல்லா நுரையா இருக்கும், குளிச்சுட்டு வந்துருவாங்க, ரொம்ப வாசனையா இருக்கும் வீடு பூரா. அவங்க வந்தாலே வெளியில வந்தாலும் கூட வாசனையா இருக்கும். காரணம் அரைகுறையா குளிச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
<laughs>
தலையில இருக்கிற ஸ்கின் பூரா தண்ணி கீழே இறங்கிடணும். அதுக்கு பிறகு இங்க பின்னால எப்படி கொடுத்து துடைக்கணும், துடைக்கிறதுல கூட விதம் இருக்கு. செம்பருத்தி இலை, மருதாணி இலை, மருதாணி பூ இதெல்லாம் போடலாம். அத்தனையுமே நம்ம சாமிக்கு என்னென்ன பூ வைக்கிறோமோ அத்தனை பூவுமே இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கேரட் எடுத்துக்கலாம், கீரை எடுத்துக்கலாம், கருவேப்பிலை.
சில பேர் இந்த டை
டையெல்லாம் வேண்டாம். டை வேணும்னா கூட கடையில வாங்காதீங்க, நீங்க செய்யுங்க.
அது எப்படிங்க?
அது இதேதான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான பத்மா மாமி தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
சில பேருக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த அயன் சத்து கம்மியாகி வேர் வேர் வேறா முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த உச்சம் தலையில வந்து மண்டை தெரியும். வகுடு எடுத்து வாரினாலோ இல்ல எண்ணெய் வச்சாலோ பான்னு பொழந்துட்டு மண்டைய தெரியும். சோ நல்லா முடி முளைக்கிறதுக்கு ஏதாவது வைத்தியம் இருக்கா?
நீங்க எப்ப வந்து முடி திடீர்னு படபடன்னு கொட்டுதுன்னு சொல்றீங்களோ அப்ப அவங்களுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை. அப்படி இருக்கும்போதுதான் நமக்கு இண்டிகேஷன் அதெல்லாம். தலையில இப்ப கேன்சர் ஒருத்தவங்களுக்கு இருக்கு, அது வரப்போகுது, அவங்க கவனிக்காம இருக்காங்கன்னா அந்த மாதிரி தலைமுடி கிடுகிடுன்னு கொட்டும். இன்னொன்னு இது இருக்கு பாத்தீங்களா, அயன் சத்து குறைஞ்சாலும் அந்த மாதிரி வரும்.
அயன் சத்து.
அயன் சத்து குறையிறதுங்கிறது நார்மல், அதை பண்ணிடலாம் நம்ம. அதே போல தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தலைமுடி கொட்டும். அது நீங்க சொன்ன மாதிரி அப்படியே பாலம் பாலமா தலை தெரியிற மாதிரி ஒரு வழுக்க விழுந்த மாதிரி கூட. இப்ப தலைமுடி கொட்டினாலும் சாதாரணமா தலைமுடி கொட்டுறவங்களுக்கு வழுக்க தெரியாது. ஆனா முடியே வளராத அளவுக்கு வழுக்க தெரியிற மாதிரி விழும் தைராய்டு இருக்கிறவங்களுக்கு. அதனால முதல்ல அதுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது இது தானா ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும். அதுக்காக கவலையே பட வேண்டாம். ஆனா இதெல்லாம் இல்லாமலே ஏன் பெண் வச்சு தலைமுடி கொட்டி அதெல்லாம் பண்றதுன்னா சூட்டு மேலேயும் இருக்கும், ரொம்ப சிந்தனையாளர்களுக்கும் இருக்கும்.
நான் ஜஸ்ட் அதிகமா ஆம்பளைகளுக்கு வழுக்க விழும். அந்த வழுக்க விழுறதுக்கு கூட இப்பெல்லாம் நிறையா நம்ம நாட்டு வைத்தியமும் இருக்கு, வெளியிலையும் போட்டு போய்க்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதை பண்ணினா கூட சரியாகுது. ஆனா இப்போ நம்ம வழுக்க விழுந்தவங்களுக்கு சொல்லலை, முடி கொட்டும் போதே ஆரம்பத்துக்கே சொல்றோம். அப்படி சொல்லும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம மெயினா தலைக்கு குளிக்கணும், தலையை சுத்தமா வச்சுக்கணும். தினம் குளிக்க முடியாதவங்க ஒரு 2 நாளைக்கு ஒரு தரம், அல்லது வாரத்துல ஒரு நாளாவது, ஒரு கிழமை உங்களுக்கு லீவ் இருக்கும், டைம் இருக்கும், அந்த ஒரு நாள்ல நீங்க தலைக்கு குளிக்கலாம். மெயினா ஷாம்பு போடக்கூடாது. ஷாம்பு போட்டா எல்லாரும் போடலாம்னு சொல்றாங்க, போட்டாலும் ஹெர்பல் வாங்கி போடலாமா இருக்கலாம். நான்லாம் ஆனா இது வரைக்குமே அதெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது. அதுக்கு பதிலாக நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, தயிர்ல கடலை மாவோ பயத்த மாவோ போட்டு கரைச்சிட்டு அதை வந்து தலை ஃபுல்லா தடவிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஊறிட்டு குளிப்போம். சீயக்காய் அது குளிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, சீயக்காய் அரைப்பு போட்டு குளிப்போம். அப்படிதான் குளிச்சு பண்ணுவோம். அதே மாதிரி அந்த அப்படிலாம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அந்த இது பூந்தி கொட்டை அப்படின்னு இருக்கும், அது ஷாம்பு மாதிரி தான் அந்த அது பண்ணும், அந்த அது நுரையோட வருங்கிறதுக்காக சொல்றேன். அந்த பூந்தி கொட்டைங்கிறத வாங்கிட்டு அதை ஒரு குறிப்பிட்ட அளவு நிறையாவே வாங்கி வச்சுக்கலாம். நம்ம தான் தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம்ல. அதை வந்து அரைப்போடையோ சீயக்காவோடையோ போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடலை மாவு கடலை பருப்போ அல்லது முழு பயிரோ, முக்கியமா முழு பயிர் சேர்க்கறது ரொம்ப நல்லது. அந்த முழு பயிர்லையோ அதை போட்டு அதுல வர எலுமிச்சை பழம்லாம் புழிஞ்சு புழிஞ்சு அந்த தோலெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அதெல்லாம் காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சிருந்தோம்னா அதோட இதையும் போட்டு எல்லாத்தையும் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, மருதாணி பூ இதெல்லாம் போடலாம். அத்தனையுமே நம்ம சாமிக்கு என்னென்ன பூ வைக்கிறோமோ அத்தனை பூவுமே இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதெல்லாம் மக்களுக்கு தெரியறதே இல்லை, அலட்சியமா தூக்கி போட்டுறாங்க. அதெல்லாம் எடுத்து கூட நல்லா காய வைக்கணும். ஆனா மெயினா காய வச்சுட்டு இந்த அரப்பு சீயக்காவோட எதோட ஒன்னோட போட்டு அரைச்சு வாங்கிட்டு வந்துட்டோம்னா வெந்தயம் போடணும் அதுல. இதெல்லாம் போட்டு அரைச்சு அதை வந்து நம்ம உபயோகப்படுத்திட்டு வந்தோம்னா நல்லா ஆயிடும். இப்போ வறண்ட தலையா இருக்கும் சில பேருக்கு, ட்ரையா இருக்கும்.
ட்ரையா இருக்கும், ரொம்ப ஹேர்.
அப்போ வந்து அவங்க தேங்காய் எண்ணெய் முதலையே அப்ளை பண்ணிடணும். காலில் தலையில ஃபுல்லா காலுக்கு கீழே அந்த தலை மண்டையில படுற மாதிரி தடவிக்கணும். அப்படி இல்லை நல்லெண்ணெய் தடவிக்கலாம். நம்ம பக்கம்லாம் நல்லெண்ணெயை நிறைய விரும்பி தடவிப்பாங்க. அதனால அந்த மாதிரி தடவும் போதும் சூடும் தனியும், கூடவே அந்த எள்ளுல இருக்கிற இரும்பு சத்தெல்லாம் அதுல சேரும். அவங்களுக்கு கண் பார்வையும் நல்லா இருக்கும். அதனால அதை தடவி ஊறிட்டு, அதை தடவி ஊறும் போதே உங்களுக்கு கண்ணெல்லாம் பிள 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 பிளன்னு இருக்கும், அவ்வளவு குளிர்ச்சியா நல்லா இருக்கும். அந்த மாதிரி காதும் கிளீன் ஆகும். எல்லாமே உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புக்குமே நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது.
வெறும் அரப்பு மட்டுமே பயன்படுத்தலாமா?
பண்ணலாம்.
அரப்பு தூள் இப்ப நல்ல எண்ணெயை வச்சுட்டு சீயக்காய் இல்ல அப்படின்ற பட்சத்துல வெறும் அரப்பு தூள் மட்டும் போடலாமா?
வச்சுட்டு கண்டிப்பா போடலாம். அரப்புத்தூள் மட்டுமே போடலாம். அதுல இவ்வளவு வாசனைகள் வராது, அவ்வளவுதானே தவிர போயிடும்.
ஆனா அந்த எண்ணெய் பிசுக்கு போயிடும்.
தலையிலயும் இந்த மாதிரி எதுவும் வராது, முடியும் நல்லா வளரும், முடியும் அதிகமா கொட்டவே கொட்டாது, அப்படி நல்லா ஆயிடும். ஆனா ஒண்ணு, இது எது தேய்ச்சிக்கிட்டாலுமே நம்ம இதெல்லாம் இயற்கை இல்லையா, அதனால நல்லா தலைக்கு குளிக்கணும், அது போக குளிக்கணும்.
ஏன்னா ஒரு மாதிரி பிசுக்கா ஒட்டிக்கும். அதனால அது பிசுக்கு கிடையாது, நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுல தான் இருக்கு. சில பேர்லாம் பாருங்க, உடம்புக்கே சோப்பு போட்டு குளிச்சுட்டு அந்த பாத்ரூம் ஃபுல்லா நுரையா இருக்கும், குளிச்சுட்டு வந்துருவாங்க, ரொம்ப வாசனையா இருக்கும் வீடு பூரா. அவங்க வந்தாலே வெளியில வந்தாலும் கூட வாசனையா இருக்கும். காரணம் அழகுறையா குளிச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
<laughs>
நல்லா குளிச்சா அந்த அது மாதிரி இருக்காது. நிறைய இவங்க சோப்பு தண்ணி போன பிறகு இவங்க திருப்பி திருப்பி தண்ணி ஊத்தி குளிச்சிருந்தாங்கன்னா அந்த சோப்பு நுரை அங்க இருக்காது. அது என் பொண்ணுங்கெல்லாம் சொல்லுவா, அம்மா இப்படியெல்லாம் கூட நீ கண்டுபிடிப்பியாமான்னு கேட்பாங்க. அது நிஜமே அதுதான். அதனால அது நான் அதெல்லாம் வந்து நான் சோப்பு போட்டு குளிச்சேன் அப்படிங்கிறது சொல்லக்கூடாது, பெருமை இல்லை. நம்ம கிளீனா குளிக்கிறோமாங்கிறது தான் பெருமை. அதே மாதிரி இந்த இதெல்லாம் போடும்போது அது ஹேர்ல ஒட்டிக்கும், ஹேர் எவ்வளவு மெலிசு. அதனால நல்லா அலசிக்கணும், தண்ணி ஊற்றி நல்லா ஒவ்வொரு இடமா பார்த்து பார்த்து பிரிச்சுக்கணும். நம்ம தலைமுடியை 4ஆவோ 3ஆவோ 2ஆவோ பிரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அதை அலசி உச்சி மண்டியிலேருந்து தண்ணி விட்டு கை நாலு விரலையும் வச்சு வச்சு அலசணும். அப்படி அலசிட்ட பிறகு வெளியில வந்த பிறகு நல்லா காட்டன் துணி துண்டை போட்டு தான், டவல் போட்டு தான் துடைக்கணும். நல்லா முதல்ல தலையை ஊற்றிலாம் இங்கெல்லாம் தொடச்சிட்டே வந்துடணும். தலையில இருக்கிற ஸ்கின் பூரா தண்ணி கீழே இறங்கிடணும். அதுக்கு பிறகு இங்க பின்னால எப்படி கொடுத்து துடைக்கணும். துடைக்கிறதுல கூட விதம் இருக்கு. எல்லாம் சும்மா துடைக்கணும்னு அப்படியே முன்னால போட்டுட்டு உருட்டி உருட்டி உருட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் துடைக்கிறதா அர்த்தமே கிடையாது. தலையில இருக்கிற முடியில இருக்கிற தண்ணி எல்லாம் போகவே போகாது.
ம்ஹும்.
அப்படி போகாம இருந்தா அதுவே பிசுக்காயி அதுவே ஈரும்புன்னு வச்சிடும்.
ம்.
எப்படி புழு எப்படி வருதுன்னே யாருக்குமே தெரியாது.
ஆமா.
மாங்காவை ஓட்டை போட்டுட்டா போச்சு, மாங்கால ஆனா புழு இருக்கும்ல, பூச்சி இருக்கும். அந்த மாதிரி தான் இதெல்லாம். இது நம்ம என்னதான் அழகா மாவை சுத்தமா பார்த்து களைஞ்சு உணர்த்தி அரைச்சிட்டு வந்து அதை சலிச்சு அதை வெயில்ல வச்சு எடுத்து நீங்க டப்பிக்குள்ள காத்தே போகாத டப்பிக்குள்ள வச்சாலும் அதுலயும் 1.5 மாசம் ஆனா புழு பூச்சி வரும், வண்டு வரும், முட்டையிட்டு இருக்கும், எல்லாம் இருக்கும். அதே போலதான் இதுவும். நம்ம தலையை முடிய நம்ம என்ன பண்ணினாலுமே அதை நல்லா கவனிப்போட இருக்கணும். அந்த ஈரப்பசை இல்லாம போகணும். இப்போ வெயில் காலம், வெளியில போறோம், ஏசிலேயே இருக்கோம். வெயில விட்டு கொஞ்சம் ஏசியை விட்டு வெயில்ல கொஞ்சம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே தட தடன்னு முன்னால தலையில தான் வேர்க்கும். தலையில வேர்த்து அது உடம்பு பூரா இறங்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்கு போன கையோட நம்ம அந்த தலையை நல்ல ஒரு டவலோ கர்ச்சிப்போ ஏதோ வச்சு போகும்போதே கூட முடிஞ்சா கர்ச்சிப்பை வச்சு அதெல்லாம் தொடச்சிக்கிட்டே போகணும். வீட்டுக்கு போயிட்டு நல்லா துடைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது தலையை கிளீன் பண்ணணும். அதே போல எண்ணெய் வச்சு சீப்பு மேலேருந்து உச்சி நுனி, உச்சிலேருந்து நுனி வரைக்கும் அந்த சீப்பை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து நம்ம வாரினாதான் அந்த அழுக்கெல்லாம் சேராது, இந்த முடியெல்லாம் கொட்டாது. இதுக்கும் மேல நம்ம அயன் டேப்லெட் எடுத்துக்கலாம், கால்சியம் டேப்லெட், ஏதாவது சாப்பாடுகள்ல கூட கேரட் எடுத்துக்கலாம், கீரை எடுத்துக்கலாம், அதை பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடலாம். அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டே வந்தா கீரை வகைகளே நிறைய இருக்கு. அதை அத்தனையும் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தாலே நம்ம தலைமுடியெல்லாம் கொட்டாது.
இன்னொன்னு சில பேர் இந்த டை
கருவேப்பிலை டையெல்லாம் வேண்டாம். டை வேணும்னா கூட கடையில வாங்காதீங்க, நீங்க செய்யுங்க.
அது எப்படிங்க?
அது இதே தான், கருவேப்பிலை போட்டுக்கலாம், மருதாணி போட்டுக்கலாம், கீழாநெல்லி போட்டுக்கலாம், நெல்லிக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதெல்லாம் போட்டு நம்ம இது கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு அந்த வாசனை திரவியத்துக்காக வாசனையா இருக்கணுங்கிறதுக்காக வெட்டி வேர் போட்டுக்கலாம். அதே போல நம்ம செம்பருத்தி, செம்பருத்திலேயே நிறைய விதம் இருக்கு, அப்படிலாம் போடக்கூடாது. சிகப்பு 5 இதழ் இருக்கிற அந்த செம்பருத்தி இதழ் மட்டும்தான், அதனுடைய இதெல்லாம் போடக்கூடாது, இலைகள்லாம் போடக்கூடாது. அப்படி இல்லாம அதெல்லாம் போட்டு எல்லாமே காயணும். நல்லா காஞ்சிட்டு வெந்தயமும் அதுல கொஞ்சோண்டு சீரகம், அதுல வந்து கருப்பு சோம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கருஞ்சீரகம், அந்த கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு.
கருஞ்சீரகமா?
எல்லாத்தையுமே நல்லா காய வச்சு அதுக்கு பிறகு அதெல்லாம் பொடியாக்கணும். பொடியாக்கிட்டு எல்லா பொடியும் சேர்த்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தலைமுடி நீளமாவும் வரணும், கடுகடுன்னு கருப்பு கண்ணங்கரேன்னு இருக்கணும், கூடவே அடர்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த எந்த வயசானாலும் சரி நீங்க இந்த எண்ணெயை இதை வந்து என்ன பண்ணணும்னா தேங்காய் எண்ணெயை ஒரு 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அடுப்புல வச்சு காய வச்சிருங்க. அதுக்கு பிறகு இந்த இதுலேருந்து இந்த பொடியிலேருந்து எல்லாத்தையும் ஒன்னாக்கி தான் பொடியாக்கி வச்சிருக்கீங்க, அந்த பொடியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அதுல போடுங்க போதும். போட்டுட்டு அதை நல்லா காஞ்சி புகஞ்சு வாசனை வரும். அந்த டைம்ல ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் அதை தெளியட்டும்னு விட்டுடுங்க, மூடக்கூடாது. அப்படியே விட்டுட்டீங்கன்னா தெளிஞ்சிரும். தெளிஞ்ச பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வடிகட்டி எடுத்து வச்சதை நம்ம பாட்டில போட்டு வச்சுட்டு அதோட நம்ம அப்பப்போ என்னென்ன இது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை டெய்லி தடவிக்கலாம். இதுல இன்னும் கேட்டா கொஞ்சோண்டு 2 சொட்டு யூக்கலிப்டஸ் தைலத்தை போட்டுக்கலாம். அந்த எண்ணெய் காய்ச்சின பிறகு எடுத்து வடிகட்டின பிறகு சளி பிடிக்காத இருக்க, ஈரும் பேனும் வராம இருக்க, ஈரும் பேனும் வரவே வராது.
சளி பிடிக்காம இருக்க. ஓ,
அதுக்காக அந்த வாசனைக்கு வரவே வராது. நிறைய போட வேண்டாம், சும்மா ஒரு 2 சொட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரியே அதை கலந்து வச்சுட்டோம்னா அப்பப்போ நம்ம இது பண்ணிக்கலாம். கலரா வேணும் உங்களுக்கு, சிகப்பு கலர் மாதிரி அழகா வேணும்னு அப்படின்னு சொன்னா பட்டையை போட்டுக்கலாம். அந்த காய்ச்சும் போது இப்போ நம்ம சோம்பு இதெல்லாம் மசாலாலாம் வாங்குறோம், அதுல பட்டைன்னு ஒண்ணு வரும் பார்த்தீங்களா, மர இது பட்டை.
ஆமா, பட்டை பட்டை.
அந்த பட்டையை ஒரு 2 இது உடைச்சு அதுல போட்டுடலாம். அதாவது ஆஃப் பண்ற நேரத்துல அதை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அது ஊற ஊற இந்த எண்ணெய் வந்து அப்படியே சிகப்பு கலரா மாறும்.
ஓ,
ஆனா பட்டைக்கு கொஞ்சம் பேன் அதிகம் வரும். அதனாலதான் அந்த யூக்கலிப்டஸ் தைலத்தை போடுறது. போட்டுட்டா அது அதுக்கு எதிரி, அது வராது.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் பத்மா மாமி சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு பத்மா மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.